வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 மே மாத கிரக அமைப்புகளின்படி ரிஷபராசிக்கான பலன்கள். ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். இந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த 2 மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த 2-3 மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகளை ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்து வருவாங்க. தவிர மாதத்தின் பிற்பகுதியில் ராசியில் சூரியனுடைய சேர்க்கை இருக்கும். பட் அதே நேரம் குரு உங்களுடைய ராசியை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்க ரொம்பவுமே சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவாங்க. ரிஷபராசிக்காரங்க சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியது வரலாம், அல்லது சில முக்கியமான விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. ஒரு தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் அதிகரித்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. பொறுப்புணர்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கவே செய்யும். விடாப்பிடியாக இருந்து சில காரியங்களை முடித்து காட்டுவீங்க. தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்காலம் குறித்து சில முக்கிய முடிவுகளை எடுத்து வருவீங்க. பட் அதே நேரம் மாதத்தின் பிற்பகுதியில் கோபம், டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை வெளிவிடவும் செய்வீங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாகவே இருங்க. பட் அதே நேரம் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. கொஞ்சம் சுகப்பிரியராகவும் இருக்க விரும்புவீங்க. அதாவது வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்யணும், ரெஸ்ட் எடுக்க வேண்டிய இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பிளானோடு செயல்பட்டு வருவீங்க.
எல்லா விஷயங்களுக்குமே ஒரு சரிசமமாக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. கொஞ்சம் அவசரத்தையும் டென்ஷனையும் மட்டும் தவிர்த்துக்கோங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளிலே இருக்கும். வரவுகள் சாதகமாக இருக்கும். சிலருக்கு சேமிப்புகள் என்பது உயரலாம். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள்லாம் வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை ரிஷபராசிக்காரங்க பார்த்து வருவீங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்களை கொடுத்து வரும். பொது விஷயங்கள், காரியங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். வெளி விஷயங்கள், காரியங்களை தேவையில்லாத அலைச்சல்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். மற்றவங்க இடத்துலேருந்து எதிர்பார்த்த சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் அதே நேரம் மற்றவங்க வகையில் தேவையில்லாத சங்கடங்கள் போன்ற விஷயங்களும் தவிர்க்கப்படும். ஆகையினால் வெளி விஷயங்கள், காரியங்கள் வகையில் ரிஷபராசிக்காரங்க ஒரு சுமூகமான மாற்றங்களையே பார்த்து வருவாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஏற்கனவே ஆன்மீக சிந்தனைகளில் மேலோங்கி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்த்து வருவாங்க. பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்புகளை கொடுக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் கண்டிப்போடும் செயல்பட்டு வரவும் செய்வீங்க. குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இடம் பொருள் ஏவலிருந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகுது. ஆகையினால் ரிஷபராசிக்காரங்க எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களாக இருந்தாலும் சரியான திட்டமிடுதலோடு செயல்பட்டு வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அளவான அமைப்புகளோடு இருக்கும். அதாவது குடும்ப விஷயங்கள் காரியங்களில் மகிழ்ச்சியும் எதிர்பார்க்கலாம். பட் அதே நேரம் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய விஷயங்களும் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே சுப விரயங்கள் அப்படிங்கிறதும் அதிகரிக்கலாம். அது குடும்ப தேவைகள் வழக்கத்துக்கு மாறாக சற்று அதிகரிக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் குடும்ப சுமைகள் அல்லது குடும்ப விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கவே செய்யும். பட் அதே நேரம் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் குடும்ப உறவுகள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க செய்யும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் சாதகமாக இருக்கும். அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஒரு சுமூகமான ஈடுபாடுகளையும் பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்கள், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறதுமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் வரக்கூடிய சிக்கல்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி உடன்பிறப்புகள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் சுணக்க நிலையோடு தான் காணப்படுவாங்க. உங்களுடைய அவசரத்திற்கு அவங்களால செயல்பட முடியாது. கொஞ்சம் டைம் எடுத்து தான் எல்லா விஷயங்களுமே செயல்படுத்துவாங்க. ஆகையினால் ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவசரம் இல்லாமல் செயல்பட்டு வருவது ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். மற்றபடி கணவன் மனைவி உறவுகள் சிறப்புகளை எதிர்பார்க்கலாம். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாகவே இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குழந்தைகள் வகை கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் என்பது அதிகரிக்கலாம். குழந்தைகளும் கொஞ்சம் மந்த நிலையோடு காணப்படுவாங்க. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியாகத்தான் இருக்கும்.
அதனால் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. குழந்தைகளுடைய விஷயங்களை மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பட் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். குறிப்பாக உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் இருக்கும். நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு அனுசரித்து போய்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளில் இருக்குது. பொதுவாகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் ரிஷபராசி மாணவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கல்வி வித்தைகளில் தனி ஈடுபாடுகளை காட்டக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். அது மற்றவர்களுடைய உதவி இல்லாமலே பல விஷயங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய அனுபவங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இது அறிவுபூர்வமான விஷயங்களில் பல வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய திறன்களை பெறக்கூடிய அமைப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் கொடுத்து வரும். அந்த வகையில் இந்த மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையவே செய்யும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். மாணவர்கள் கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் புதியவர்களுடைய பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தான் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி கல்வி வித்தைகளில் ரிஷபராசி மாணவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வருது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் இந்த விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகள் தவிர்க்க முடியாததாகவே இருக்குது. ரிஷபராசிக்காரங்க இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். மெயினாக இந்த கூட்டு கிரக அமைப்புகள் விலகிறதுனால இந்த தேவையில்லாத டென்ஷன், பதற்றம் போன்ற விஷயங்கள் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அகல ஆரம்பிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு தான் செயல்படுது. முயற்சிகளுக்கு தகுந்த முன்னேற்றங்களை பெற்று வரலாம். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் என்பது சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அண்ட் சிலருக்கு பார்த்திங்கன்னா சில முக்கிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஓரளவு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பல விஷயங்களையும் மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். பெரும்பாலும் அது சாதகமான அமைப்புகளே இருக்கும். கோபம், டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.